வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் அவர்கள் நேற்று அரசியல் கட்சி வந்து தொடங்கியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. இந்த பெயர்லேயே தப்பு இருக்கு, வெற்றிக்கு பக்கத்தில் இக்கு வரணும், மெய்யெழுத்தை விட்டுட்டார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஆதரவாளர்கள் சில பேர் வீடியோ வந்து போட்டாங்க. அதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த வீடியோவுக்கு விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. அதிமுகவுடைய தலைவர்கள் இது குறித்து ஒரு பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, திமுகவினர் பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஸோ எல்லாமே விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரிக்கு மறைமுக ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி, சும்மா வாயில ஓகே நாங்கள் வந்து வரவேற்கிறோம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு உதட்டில் சொல்கிறாங்களே தவிர உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக வந்தார் அப்படிங்கிற எண்ணம் தான் குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற இந்த கட்சியுடைய அறிவிப்பை வெளியிட்டு ஒரு அறிக்கையை விஜய் அவர்கள் வெளியிட்டார்ல, அந்த அறிக்கையில் என்ன பெயர் வந்து எழுதியிருக்காருன்னா ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் எழுதலை, விஜய் அப்படின்னு தான் பெயர் வந்து எழுதியிருக்காரு. அவருடைய சைன்லையும் ஜோசப் விஜய் அப்படின்னு சைன் போடலை, வெறும் விஜய் அப்படின்னு தான் சைன் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி திரைப்படம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு அறிக்கை வெளியாகும் போது, இல்லை விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியானுச்சு பார்த்தீங்களா, அப்போல்லாம் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய லெட்டர் பேடில் பேர் இருக்குமே தவிர, ஆனால் இப்போ அரசியல் கட்சி தொடர்பான அறிவிப்புக்கு வெறும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் பயன்படுத்தியிருந்தாரு. அந்த ஃபோட்டோவில் பொட்டு வச்சிருக்க மாதிரியான ஒரு புகைப்படம் இருந்துச்சு. அப்போ இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு வைக்காம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காரு. நெத்தியில பொட்டு இருக்கு, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் குறிப்பிட்டிருக்காரு. இதுல இருந்தே பாஜக அவரை பின்னாடியிலிருந்து இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் வழக்கம் போல லேபிள் ஓட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் முன்னாடி அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அப்பையும் ரஜினிகாந்த் அவர்கள் பின்னாடி bjp இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. திராவிட கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு மாற்றாக யாராவது புதுசாக வராங்க அப்படின்னா திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பாஜக வந்து பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. ஆனால் அந்த பிம்பம்லாம் இப்போ வந்து வேலைக்கு ஆகாது. அது போன்ற அந்த பேச்சுக்கள் இருக்கு பார்த்தீங்களா. 2021 சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னா திமுக தேர்தல் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாங்க. ஆனால் இந்த 3 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய தேர்தல் முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளை அவங்க வந்து நிறைவேற்றலை. பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஓட்டை வாங்கிட்டு இப்போ அடிப்படையான முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு திமுக மேல வந்து இருக்கு. இனிமேலையும் பாஜக உள்ள வந்துடும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள்னால பெருசா வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி பாஜக நீட்டா உள்ள வந்து பாயை போட்டு படுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுது. அதில் 32% பேர் திமுக கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க, 22% பேர் பாஜக அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக அணிக்கு தமிழகத்தில் 22% பேர் ஓட்டு போட போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அதிமுகவுக்கு பாஜகவை விட கம்மி, 1% கம்மி. அப்போ இதுல இருந்தே பாஜக ஆல்ரெடி உள்ள வந்துட்டாங்க. அப்போ இனிமேலையும் பாஜக உள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காய்களையும் நகர்த்த முடியாது திராவிட கட்சிகள்னால. அதையும் மீறி சில பேர் அப்படி வந்து சில முயற்சிகளை மேற்கொள்வாங்க. உதாரணத்துக்கு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, bjp ரஜினியை வச்சு தமிழகத்தில் காலூன்ற பாஜக வந்து முயற்சி பண்ணுச்சு, ரஜினி தப்பிச்சிட்டாரு. விஜயை வச்சு தமிழகத்துக்குள்ள காலூன்ற பாஜக வந்து முயல்கிறது. தமிழக பாஜகவுக்கு திரையுலகிலிருந்து ஒரு முகம் தேவைப்படுது, பாஜகவுக்கும் விஜய்க்கும் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, யாருக்கு தெரியும், அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம். விஜய் அவர்களும் பாஜகவும் ஃபியூச்சர்ல திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு கூட்டணி கூட அமைக்கலாம். அதனால நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது இப்பவே. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுக்கு திரையுலகிலிருந்து ஒரு முகம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருல்ல, அது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். முன்னாடி ரஜினிகாந்த் அவர்களை உண்மையிலேயே பாஜக வந்து பாஜகவுடைய மேலிடம் ரஜினிகாந்த் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவரை பாஜகக்குள்ள வந்து சேர்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் பாஜகவை ஸ்ட்ராங்கா வளர வைக்க முடியும் அப்படின்னு பாஜக வந்து நம்பினாங்க. ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் அதற்கு சரியா வந்து பிடி வந்து கொடுக்கல. பிறகு வந்து பாஜக விட்டுட்டாங்க. அதன் பிறகுதான் annamalai அப்படிங்கிற ஒரு நபர் பாஜகவுக்கு கிடைக்கிறாரு. ஓகே, annamalai க்கு இன்னைக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் போய் ஒரு கருத்து கணிப்பு பாஜக தொண்டர்கள்ட்ட போய் சில கேள்விகளை கேட்டால் நிச்சயமா புரியும். இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் annamalai க்கு பதிலாக ஒரு பெரிய ஒரு திரை பிரபலம் அவரை பாஜகவுடைய தலைவராக்குனா உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டு பாருங்க. 99% பேர் வேண்டாம், annamalai யுடைய ஃபேஸ் வேல்யூவே போதும் எங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில் annamalai மிகப்பெரிய அளவில் இடம் பிடிச்சிருக்காரு. annamalai நிச்சயமாக அடுத்த ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறதா பாஜக உறுப்பினர்களுடைய தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கு. அவர் பாஜக மாநில தலைவராகி 2-2.5 வருஷத்திலேயே இந்த அளவுக்கு தமிழகத்தில் பாஜக குறித்த அந்த பார்வைகளை பெரிய அளவில் வந்து மாற்றிருக்காருங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தா annamalai நல்லா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai க்கும் தமிழக பாஜகவுக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப எதுக்காக annamalai யை தாண்டி ஒரு ஃபேஸ் வேல்யூ bjpக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை, தமிழக பாஜகவுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதா கள நிலவரமாக இருக்கு. annamalai யின் தலைமையின் கீழே தமிழக பாஜகவினர் உற்சாகமாக இருக்காங்க. இப்ப திராவிட கட்சிகள் வழக்கம் போல அதே மாதிரியான ஒரு பேச்சு, இது மாதிரி விஜயை வச்சு உள்ள கால் ஊன்ற முயல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதே பழைய ஃபார்முலாவை எடுத்து இப்போ எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் கள நிலவரம். ஓகே, திராவிட கட்சிகளுக்கு என்ன பயம், குறிப்பாக அதிமுகவுக்கு இப்போ என்ன புதிய பயம் அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மை மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜகவோட கூட்டணி அமைச்சா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் edappadi palanisamy அவர்கள் பாஜகலேருந்து வெளியே வந்து போனார், கூட்டணியிலிருந்து வெளியே போனார். அந்த கூட்டணியிலிருந்து வெளியே போனதுக்கான முக்கிய காரணம் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது அதிமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்து நம்பினாரு. இப்போ விஜய் அவர்களுடைய இந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அரசியல் என்ட்ரி, அந்த வாக்குகளுக்கு பெரிய அளவில் உழ வச்சிரும். திமுகவுக்கு எதிரான சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நேராக விஜய்க்கு தான் வருமே தவிர அதிமுகவுக்கு வருவதற்கான சூழல் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ வந்து உருவாயிருக்கு. பத்தாவதுக்கு ஹிந்துத்துவா அப்படிங்கிற கொள்கை, modi யுடைய பாப்புலாரிட்டி, இதன் காரணமாக தமிழகத்தில் பாஜகவும் மிக வேகமாக வளர்ந்து வருது. அப்போ annamalai யுடைய அதிரடி, இந்த பக்கம் விஜயுடைய அரசியல் என்றி திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.